வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஊழல் அதிகாரிகளுக்கு எதிராக கடுமையான சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் ஜனாதிபதி தெரிவிப்பு. பிள்ளையானை 72 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரிக்க நடவடிக்கை. 1000 நெருங்கிய தேர்தல் விதிமீறல்கள். மாகாண சபை தேர்தல் முடிந்ததும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் பிரதமர் உறுதி. இளைஞன் மர்ம உயிரிழப்பு மீள் பிரேத பரிசோதனைக்கு உத்தரவு. வடக்கில் 56 பாடசாலைகள் விரைவில் மூடப்படும் அபாய நிலையில். மீனவர்கள் போராட வேண்டிய நிலை ஏற்படும் எச்சரிக்கின்றார் ரவிகரன் எம்பி. வீதியில் நின்றவரை இடித்து தள்ளிய மோட்டார் சைக்கிள் பதற வைக்கும் காணொளி. தண்ணீர் குடத்தால் தாக்கியதில் ஒருவர் மரணம். துணுமண்டலாவ பகுதியில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்பு. லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றங்களிலிருந்து அரசியல் பொறிமுறையை மீட்டெடுக்க தற்போதைய அரசாங்க நடவடிக்கை எடுத்திருப்பதால் அதிகார பொறிமுறையும் விரைவில் சரியான பாதைக்கு திரும்ப வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அதற்காக இதுவரையான 6 மாத கால அவகாசம் வழங்கப்பட்டிருப்பதாகவும் அதிகாரிகளின் பொறிமுறை சரியாகாத பட்சத்தில் எதிர்வரும் மே மாதத்திற்கு பிறகு அவர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் பின்வாங்கப் போவதில்லை என்றும் ஜனாதிபதி கூறினார். கொழும்பு பண்டாரநாயக்கா சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று இடம்பெற்ற தேசிய ஊழல் எதிர்ப்பு செயல் திட்டம் 2025 தொடக்கம் 2029 வெளியீட்டு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். நாட்டின் அரச நிறுவன கட்டமைப்பின் கௌரவம் மற்றும் பெறுமதிகளை அளித்து லஞ்சம் மற்றும் ஊழல் ஆட்சி செய்வதாகவும் தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த 6 மாதங்களில் அரசு சேவையில் எந்தவொரு பகுதியும் சரிவதற்கு இடமளிக்கவில்லை என்று சுட்டிக்காட்டினார். அதிகாரிகள் பொறிமுறை இனியும் மாற தயாராக இல்லையெனில் மே மாதத்திற்கு பிறகு அதிகாரிகள் மாற்றப்படுவார்கள் என்றும் தெரிவித்தார். கிராமத்தில் மண் வீதியில் ஆரம்பித்த லஞ்சம் மற்றும் ஊழல் பிரஜைகளை கண் பார்வை இழக்கச் செய்யும் மருந்து பொருட்களை கொண்டு வருவது வரையிலும் எளிய இடங்களில் ஆரம்பித்த லஞ்சம் மற்றும் ஊழல் உச்சக்கட்ட மனிதாபிமானமற்ற நிலைமை வரையிலும் பிரதேச சபை முதல் மத்திய வங்கியில் திருடி தின்பது வரையிலும் பரவியிருக்கின்றது என்று அவர் சுட்டிக்காட்டினார். முன்னைய ஆட்சியாளர்கள் அந்த நடவடிக்கைகளுக்கு பாதுகாப்பு அளித்தார்கள் என்பதையும் நினைவுபடுத்தினார். பொது நிர்வாக நிறுவனங்கள் மற்றும் சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற நிறுவனங்களில் சிலர் மற்றும் ஆயுத குற்ற கும்பலும் உள்ளடங்கியதான லஞ்சம் மற்றும் ஊழலை செய்கின்ற திருடர்களின் வளையம் ஒன்று உருவாகியுள்ளதாகவும் அதனை தற்போது அடையாளம் கண்டிருப்பதாகவும் எதிர்காலத்தில் அதற்கான தேர்வுகள் செயல்படுத்தப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். நாட்டிலிருந்து லஞ்சம் மற்றும் ஊழலை ஒழிக்கும் பொறுப்பை அடுத்த தலைமுறையின் மீது சாட்டாமல் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் அதற்கு தீர்வு காணப்படும் என்றும் ஜனாதிபதி மேலும் வலியுறுத்தினார்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்ற சிவனேசதுரை சந்திரகாந்தன் 72 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அவரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக போலீஸ் பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவை ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க மகர நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கிரிவத்கொட பிரதேசத்தில் அரசாங்கத்திற்கு சொந்தமான காணியை விற்பனை செய்ததாக கூறப்படுகின்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த மேர்வின் சில்வா நேற்று மகர நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதே நேரம் இந்த சம்பவம் தொடர்பில் தற்போது தலைமறைவாகியுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர மற்றும் களனி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் மெல்ரோஜ் பெரேரா ஆகியோருக்கு எதிராக மகர நீதவான் நீதிமன்றில் பகிரங்க பிடியாணையும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அடுத்து லஞ்ச ஊழல் சம்பவம் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் வியாழேந்திரன் பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்த பின்னர் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டது. லஞ்சம் பெற உதவிய குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி பிணையில் விடுவிக்க உத்தரவு பிறப்பித்தார். இருப்பினும் பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய முடியாததால் அவர் மீண்டும் சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இந்நிலையில் நேற்று அனைத்து நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்ததால் நீதிமன்றம் விடுதலை செய்ய உத்தரவிட்டது. உள்ளூராட்சி சபை தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கையை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் 20ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை 944 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் 64 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ள நிலையில் இதுவரையில் தேர்தல் குறித்த ஒரு வன்முறை சம்பவம் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பான முறைப்பாடுகளே இதுவரை அதிகமாக கிடைக்கப்பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் இதுவரையான முறைப்பாடுகளில் 816 முறைப்பாடுகளுக்கான தீர்வுகள் கண்டறியப்பட்ட நிலையில் 128 முறைப்பாடுகள் குறித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. இலங்கைக்கான புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் செயல்முறையை தொடங்குவதற்கு முன் தற்போதைய அரசாங்கம் இரண்டு முன்னுரிமை விடயங்களை கருத்தில் கொண்டுள்ளதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். அரசாங்கம் பொருளாதாரத்தை உறுதிப்படுத்துவதிலும் தாமதமான தேர்தல்களை நடத்துவதன் மூலம் நாட்டில் ஜனநாயகத்தை உறுதி செய்வதிலும் முழுமையாக கவனம் செலுத்தியதாக பிரதமர் கூறினார். நாடாளுமன்றில் நேற்று பிரதமரின் கேள்வி நேரத்தின் போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் புதிய அரசியலமைப்பு எப்போது உருவாக்கப்படும் என்பதை அவைக்கு அறிவிக்குமாறு பிரதமரிடம் கேட்டுக்கொண்டார். இது தேசிய மக்கள் சக்தியால் உருவாக்கப்பட்ட அரசாங்கத்தின் முக்கிய தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றாகும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
இந்த கேள்விக்கு பதிலளித்த பிரதமர் ஹரணி அமரசூரிய, புதிய அரசாங்கம் தற்போது பொருளாதாரத்தை உறுதிப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக கூறினார். கடந்த 6 மாதங்களில் 2 தேர்தல்கள் நடைபெற்றுள்ளதாகவும் அடுத்த மாதம் மற்றொரு தேர்தல் இடம்பெறவுள்ளதாக கூறினார். மாகாண சபை தேர்தலும் பல ஆண்டுகளுக்கு மேல் நடைபெறாமல் உள்ளது. மாகாண சபை தேர்தல் நடைபெற்றவுடன் புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் செயல்முறையை அரசாங்கம் ஆரம்பிக்கும். தற்போதைய அரசாங்கம் இந்த ஆண்டு பாதட்டு திட்டத்தில் புதிய யாப்பு உருவாக்க செயல்முறைக்கு நிதியொதுக்கவில்லை. எவ்வாறாயினும் முந்தைய அரசாங்கத்தால் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட அரசியலமைப்பு வரைவு செயல்முறையை தற்போதைய அரசாங்கம் பொதுமக்களின் ஆலோசனைகள் மூலம் தொடர விரும்புவதாகவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய கூறினார். எனவே புதிய அரசியலமைப்பு உருவாக்க நியாயமானதொரு காலக்கெடுவிற்குள் நிறைவு செய்யப்படலாம் என்று தான் கருதுவதாக அவர் மேலும் தெரிவித்தார். வெலிக்கடையில் போலீஸ் காவலில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இளைஞனின் உடலை தோண்டியெடுத்து 3 விசேட வைத்தியர்கள் கொண்ட வைத்திய குழுவால் முழுமையான பிரேத பரிசோதனை நடத்தி அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு தலைமை சட்ட வைத்திய அதிகாரிக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உயிரிழந்த இளைஞன் தரப்பினரின் கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் கொழும்பு மேலதிக நீதவான் கெமிந்த பெரேரா இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதேவேளை துனுமண்டலாவ வனப்பகுதியில் பல மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த எலும்புக்கூட்டு எச்சங்களானது மார்ச் 21ஆம் தேதி காணாமல் போன ஒரு இளைஞருடையதாக இருக்கலாம் என்று காவல்துறை சந்தேகிக்கின்றது. குறித்த இளைஞன் மதவாச்சி பகுதியைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. புத்தளம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. உயிரிழந்த இளைஞன் ஒரு குழுவினரால் வாடகை மகிழுந்து ஒன்றில் கடத்திச் செல்லப்பட்டு விடுதியொன்றில் வைத்து கொலை செய்யப்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. பின்னர் துனுமடலாவ வனப்பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டு தீ வைக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டுள்ள பரஸ்பர வரி தொடர்பாக இன்று அவசர சர்வகட்சி கூட்டம் ஒன்று இடம்பெறவுள்ளது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமானின் முயற்சியில் இந்த கூட்டம் இடம்பெறவுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. இதில் பங்கேற்பதற்கான ஒப்புதலை தாம் வழங்கியிருப்பதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இதேவேளை இவ்வாறான ஒரு சர்வகட்சி கூட்டத்தை நடத்துமாறு நேற்று எதிரணியைச் சேர்ந்த 12 கட்சிகள் கோரிக்கை விடுத்ததாக அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தன்னுடைய எக்ஸலத்தில் பதிவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணத்தின் 13 கல்வி வலயங்களிலும் உள்ள பாடசாலைகளிலிருந்து 56 பாடசாலைகளை விரைவில் மூடுவதற்கு கல்வி அமைச்சு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் 50க்கும் குறைந்த மாணவர்கள் கல்வி கற்கும் 266 பாடசாலைகள் உள்ளதாக அதிர்ச்சி தகவலை வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் புள்ளி விவரங்கள் கூறுகின்றன.
நாடு முழுவதும் 50க்கும் குறைவான மாணவர்களை கொண்டுள்ள பாடசாலைகளை 3 கிலோமீட்டருக்குள் வேறு பாடசாலை இருப்பின் அவற்றை மூடுவதற்கு தற்போதைய அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கான கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வடக்கில் தற்போதுள்ள 13 கல்வி வலயங்களிலும் 981 பாடசாலைகள் இயங்குகின்றன. இந்த 981 பாடசாலைகள் 2,29,000 மாணவர்கள் கல்வி கற்கின்றார்கள். இங்கே 981 பாடசாலைகள் உள்ள போதும் அவற்றில் 454 பாடசாலைகளில் ஒவ்வொன்றிலும் 100க்கும் குறைந்த மாணவர்களை கல்வி கற்கின்றமை கண்டறியப்பட்டுள்ளது. இதிலும் மிக மோசமான நிலைமையாக 266 பாடசாலைகளில் 50க்கும் குறைவான மாணவர்களே கல்வி கற்கின்றமையும் வடக்கு மாகாண கல்வி அமைச்சால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. 266 பாடசாலைகளில் 50க்கும் குறைவான மாணவர்கள் கல்வி கற்கின்ற போதும் 3 கிலோமீட்டர் தூரத்திற்குள் வேறு பாடசாலைகள் இல்லாத நிலை, கடல் கடந்த சூழல், விசேட தேவை என்பவற்றை கருத்தில் கொண்டு மூடப்பட வேண்டிய பாடசாலைகளுக்கான பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மூடப்பட நிலையில் வடக்கில் 56 பாடசாலைகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. வடக்கு மாகாணத்தில் 50க்கும் குறைந்த மாணவர்களை கொண்ட பாடசாலைகளில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் 95 பாடசாலைகளும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 20 பாடசாலைகளும், மன்னார் மாவட்டத்தில் 41 பாடசாலைகளும், வவுனியா மாவட்டத்தில் 72 பாடசாலைகளும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 37 பாடசாலைகளும் இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கடற்பரப்பில் இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறிய கடற்தொழில் செயற்பாடுகளாலும் அதிகரித்துள்ள தடை செய்யப்பட்ட சட்டவிரோத கடற்தொழில் செயற்பாடுகளாலும் வடக்கு மாகாணத்தில் 46,000க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்களும் 10,000க்கும் மேற்பட்ட மீனவ பெண் தலைமை குடும்பங்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பாராளுமன்றில் சுட்டிக்காட்டியுள்ளார். பாராளுமன்றில் நேற்று இடம்பெற்ற பெறுமதி சேர் வரி தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
மிக மோசமாக கிளீன் sri lanka என்று சொல்லப்படும் விடயத்துக்கு மாறாக வடக்கு மாகாணத்திலே இந்த மோசமான செயல்பாடு, கடல் தொழில் நடவடிக்கைகளில் மோசமான செயல்பாடு நடைபெறுகின்றது. முன்னைய அரசாங்கங்களின் போது பலவாறாக குற்றஞ்சாட்டக்கூடிய மாதிரி இருந்தது. தற்போது உங்களுடைய அரசாங்கத்திலே இது குறையும் என்று எண்ணி பார்த்தால் மீன்பிடி அமைச்சின் உயர் அதிகாரிகளே சுருக்கு வலை வெளிச்சம் போட்டு மீன்பிடித்தல் போன்ற தடை செய்யப்பட்ட தொழில்கள் நடைபெறுவதற்கு ஊக்கமளிக்கின்றார்களோ என்று நாங்கள் எண்ணக்கூடியதாக இருக்கின்றது. மக்கள் கதைக்கின்றார்கள், இப்போதைய மீன்பிடி அமைச்சில் உயர் அதிகாரிகள் லஞ்சம் வாங்கி கொண்டு இந்த தொழில்களுக்கு ஊக்கம் கொடுக்கின்றார்கள் என்று மக்கள் எண்ணுகின்றார். இப்படிப்பட்ட நிலை மாற வேண்டும். கிளீன் sri lanka வுக்கு நாங்களும் முழுமையான ஆதரவு. ஆனால் முல்லைத்தீவை பொறுத்தமட்டிலே கசிப்பு, கஞ்சா, ஐஸ், ஹெரோயின் போன்ற போதைப் பொருட்களோடு கடலிலேயும் இன்னும் கிளீன் sri lanka ஆகவில்லை. அங்கு தடை செய்யப்பட்ட தொழில்கள் நடப்பதற்கு யார் காரணம்? இன்று கடத்தொழில் அமைச்சர் அதிலே இறங்கி முழுமையான கவனத்தை செலுத்த வேண்டும்.
மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவு பேரில்லாவளி கிராம சேவகர் பிரிவுக்குட்பட்ட பள்ளத்துச்சேனை பகுதியில் ஒருவர் அடித்துக் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்று இரவு இடம்பெற்ற வாய் தர்க்கம் கைகலப்பாக மாறிய நிலையில் அருகிலிருந்த தண்ணீர் குடம் ஒன்றினால் அடித்த நிலையில் குடும்பஸ்தர் ஒருவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளார். குறித்த இடத்திற்கு தடயவியல் போலீசார் வருகை தந்து பார்வையிட்டு அடையாளங்களை பெற்றுக் கொண்டனர். பின்னர் வாழைச்சேனை நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் சகாப்டின் வருகை தந்து சடலத்தை பார்வையிட்டதுடன் சடலம் மீதான சட்ட வைத்திய பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு சடலத்தை அனுப்பி வைக்குமாறு பணித்ததுடன் சடலம் மீதான சட்ட வைத்திய பரிசோதனை நிறைவுற்றதும் சடலத்தை உறவினரிடம் கையளிக்குமாறு பணித்தார். சித்தாண்டி 4 பழைய சந்தை வீதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையான கணபதி பிள்ளை தாமோதரன் என்ற 63 வயதுடைய குடும்பஸ்தரை இவ்வாறு கொலை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை புளியங்குளம் பகுதியில் ஏற்பட்ட வீதி விபத்தில் சோலையடியைச் சேர்ந்த 62 வயது நபர் உயிரிழந்துள்ளார். வீதியின் ஓரத்தில் நின்ற நபரை அந்த வீதியால் வந்த மோட்டார் சைக்கிள் மோதியதில் படுகாயமடைந்து வைத்தியசாலை கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்தார். விபத்தின் போது பதிவான சிசிடிவி காணொலி தற்போது வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதுக்குடியிருப்பு உடையார்கட்டு பகுதியில் பாவனைக்குதவாத 30 கிலோகிராம் மாட்டிறைச்சி பொது சுகாதார பரிசோதகர்களால் நேற்று கைப்பற்றப்பட்டது. புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட உடையார்கட்டு பகுதியில் உள்ள சந்தையில் திடீரென்று நேற்று மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போதே பாவனைக்குதவாத வகையில் இருந்த மாட்டிறைச்சி பொது சுகாதார பரிசோதகர்களால் கைப்பற்றப்பட்டு கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டதுடன் உரிமையாளரின் அனுமதியுடன் எரித்து அழிக்கப்பட்டது. மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் சுகாதார சீர்கேடுகளுடன் இயங்கி வந்த 2 உணவகங்களுக்கு எதிராக நேற்று மன்னார் நகர சுகாதார வைத்திய அதிகாரி தலைமையில் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதோடு அவற்றில் ஒரு உணவகம் தற்காலிகமாக சீல் வைக்கப்பட்டு மூடப்பட்டுள்ளது. மன்னார் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலிருந்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கு அமைவாக மன்னார் உப்புக்குளம் பள்ளிமுனை பிரதான வீதியில் அமைந்துள்ள குறித்த 2 உணவகங்களுக்கு திடீரென்று சென்ற மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி தலைமையிலான குழுவினர் திடீர் சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டனர். இதன்போது குறித்த உணவகத்தில் கடமையாற்றியவர்கள் சுகாதார பரிசோதனை சான்றிதழ் பெற்றுக் கொள்ளாமல் கடமையாற்றியமை, குளிர்சாதன பெட்டியில் சுகாதாரமற்ற முறையில் உணவுப் பொருட்களை சேகரித்து வைத்தமை, உணவுப் பொருட்களை சுகாதாரமின்றி பாதுகாப்பற்ற முறையில் தயாரித்தமை உள்ளிட்ட சில குறைபாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்நிலையில் குறித்த உணவகத்தின் உரிமையாளருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டதோடு உடனடியாக குறித்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய அதிகாரிகள் கோரிக்கை விடுத்தனர். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.